வணக்கம். கன்னி ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இதில் பாருங்கள், ஆறில் சனி, எட்டில் குரு, ஏழில் ராகு, எல்லாமே நல்லது தான். குணரோக சத்துருஸ்தானத்தில் இப்போ சனி பகவான் அமர்றதுனால என்ன பண்ணுவார்? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். உங்கள் வியாதி இருந்தால் போயிடும், எதிரிகள் இருந்தால் உங்களை விட்டு போயிடுவாங்க, எல்லா விஷயங்களும் நன்மைகள் நடக்கும். எது கெட்ட ஸ்தானத்தில் கெட்ட கிரகம் அமர்ந்து அதை சரி பண்ணிடும். ஒன் ப்ளஸ் ஒன் அப்படிங்கிற போது ஜீரோ. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நல்ல விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டு பயணங்கள் முயற்சி பண்ணுறவங்களுக்கு உடனே வேலை கிடச்சிரும், உடனே நீங்கள் தாராளமாக போயிடலாம். அதே மாதிரி நல்ல நல்ல வீடு, பணம் வந்து நிறைய வரும், செலவு அதிகமாகும். திரும்ப கவனிக்கணும், பணம் நிறையா வரும், செலவு அதிகமாகும். சின்ன சின்ன விபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துல அவர் ஆட்சி உச்சம் பெறுறதுனால சின்ன சின்ன விபத்துகள் வரும். கவனம் தேவை, நிதானமாக இருங்க. நல்ல அதிகமாக கடினமாக கஷ்டப்பட்டு உழைங்க. இறை வழிபாடு தேவை. நேர்மையாக கண்ணியமாக இருங்க. உங்களால் முடிந்த தர்மங்களை செய்யுங்க. தர்மம் தலை காக்கும். காகத்துக்கு உணவு வைங்க, நாய்க்குட்டிக்கு சாப்பாடு போடுங்க, பசுவுக்கு ஒரு ரெண்டு புல்லை கொடுங்க, வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. இவைகளெல்லாம் உங்களுக்கு சனி பகவானுடைய அந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் தூண்டுகோலாக இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்லது தான் நடக்க போகுது, எந்த கெடுதலும் இல்லை. சின்ன சின்ன விபத்துகள் நடக்கும், அதை கவனமாக நிதானமாக இந்த டூ வீலரில் போகிறவங்க கவனமாக போகணும். கார் டிரைவிங்கில் அதிக வேகம் போகக்கூடாது. டூ வீலரில் ஹெல்மெட் போட்டு போகணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்த்துக்கள், வணக்கம்.